வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து 23 ஜனவரி 2026, வெள்ளிக்கிழமை, வாரத்தின் கடைசி நாள். மார்க்கெட் வந்து இன்னமுமே நர்வஸாக இருக்குது. கடந்த இன்னும் கண்டினியூஸாக for the past few days down ஆகிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ நம்ம as we speak it's around ஒரு 250 ஆகுது. இன்னும் இப்போ நிஃப்டி வந்து 0.87%, 0.9% approximately down. Small cap 1.5% down, mid cap 1.5% down. So இது எல்லாத்துக்கும் காரணம் என்ன, முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து FII selling continues and average per day ஒரு $2,000, $2,500 sale பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க? வெளிநாடுகளுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்க இருக்க நாட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. So although domestic institutional investors DII வாங்கிக்கிட்டு இருந்தாங்கன்னா கூட ஸ்டில் அந்த சென்டிமெண்ட் வந்து வீக்காக இருக்குது அப்படிங்கிறதுனால மார்க்கெட் வந்து hitting newer lows. That's what happening. Of course நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க ரெண்டாவது ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ். ட்ரம்ப் வாயை திறந்தா விழுகுது மார்க்கெட்டு, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இப்போ கிரீன்லாண்டை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தார். EU அதுக்கு இன்னும் பதில் பேசினாங்க, அப்புறம் திருப்பி பேசுனதை வாபஸ் வாங்கினார். ஸோ ஏதாவது ஒரு new problems everyday is creating a new problem. அதுதான் உலக அளவில் பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிட்டு இருக்கு. அது வந்து இன்வெஸ்டர்ஸ் மத்தியில் அன்சர்டன்ட்டியை கொண்டு வந்து அவங்க வெவ்வேறு விதமாக ஆக்ட் பண்ணுறாங்க. So that is one of the major reasons I would say for all this volatility. இந்த வாலட்டிலிட்டியை வச்சு எகைன் ஆயில் ப்ரைஸஸ் ஹையர் ஆகுது. ஆயில் ப்ரைஸஸ் ஹையர் ஆச்சுன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்ட்ரிக்கு நல்லது, இம்போர்ட் பண்ணுற கண்ட்ரிக்கு இந்தியா மாதிரி நாடுகளுக்கு கொஞ்சம் அடிபடும். தென் அதானி குரூப் ஷேர்ஸ் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் டவுனாக இருக்குது இன்றைக்கி. மெயினாக வந்து யூஎஸ்னுடைய எஸ்இசி, நம்ம செபி மாதிரி யூஎஸ்னுடைய, சாரி இடையில கொஞ்சம் பவர் டிஸ்டர்பன்ஸு, திருப்பி நார்மலைஸ் ஆகிற டைம் ஆகிடுச்சு. எனிவே அதானி ஷேர்ஸை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஸோ யூஎஸில் வந்து செக்யூரிட்டிஸ் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், நம்ம செபி மாதிரி அமைப்பு, அது வந்து யூஎஸ் கோர்ட்டுக்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்களே பர்சனலாக இமெயிலை சம்மன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு கேட்டிருக்காங்க. ஸோ that அதனால அதானி குரூப்பு அதுவும் it indirectly affects stocks market. Quarterly earnings ரொம்ப டெப்பிடாக இருக்குது. இன்னும் அந்தளவுக்கு ரொம்ப பூஸ்டப்பாக இல்லை, மார்க்கெட்டை பூஸ்ட் பண்ணுற அளவுக்கு இல்லை. On the other hand gold, silver அது ஒரு பக்கம் ஏறிக்கிட்டே இருக்குது. மா அன்சர்டன்ட்டினால மார்க்கெட் இறங்கிக்கிட்டு இருக்குது. So some shifting of money may be happening to certain extent. Then அதுக்கப்புறம் ஜப்பான் போன்ற மார்க்கெட்டில் இன்னும் பாண்ட் ரேட்டு பார்த்துருப்பீங்க, இன்ட்ரெஸ்ட் ரேட்டு பூரா ஏறி இருக்குது. ஸோ அங்கேயும் பணம் அங்கேருந்து வரக்கூடிய இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இந்தியாவுக்கு வராது, ஏன்னா அங்கேயே interest rate, risk free interest rate நல்லா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. So these are all the various reasons. ஜென்ரலாக நம்ம ரீசன்ஸ் அடுக்கிக்கிட்டே போகலாம். இந்த அன்சர்டன்டி இருக்கையில் மார்க்கெட் இறங்கையில் இறங்கிக்கிட்டே தான் இருக்கும். But nothing to worry, we don't see major impact on Indian economy. ஏன்னா நம்ம எக்கானமி வந்து domestically focused. So although yes we do export, we need export, no doubt about it. But these are short term phenomenon. Probably the next 6 months one year things should get better. Let us wait and hope for it.
நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.